இங்க இந்த வர்ணாசிரமத்தை தொடங்கி வைத்தது. தலையில ஒருத்தர் பிறந்தார், தோல்ல ஒருத்தர் பிறந்தார், இடுப்புல ஒருத்தர் பிறந்தார், காலில் ஒருத்தர் பிறந்தார், இதற்கு கீழே பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படின்னு இந்த வேதங்கள்லையும் ஆகமங்களையும் இது ஆரம்பத்துல ஆதி வேதத்துல கிடையாதுன்றத வள்ளல் பெருமான் அகவல்ல சொல்லுவாரு. குதித்த மனமுருட்டு குரங்கு, அதை குரங்குன்றாரு. மனம் இந்த மரத்துல இருந்து குரங்கு அந்த மரத்துக்கு தாவும், அந்த மரத்துல இருந்து வேறொரு மரத்துக்கு தாவும். அது மாதிரி மனமும் அது ஒரு இடத்துல நிலையா நிக்காது. அதனால்தான் குதித்த மனமுருட்டு குரங்கும் முடங்கிட்டு, அதை முடங்க வைக்கணும். அந்த மனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். நமக்கு மட்டுமே நன்மை செய்யக்கூடியதா ஒண்ணு நடந்ததுன்னா, பிறரை துன்பப்படுத்தி நமக்கு நன்மை தரக்கூடியதா நடந்ததுன்னா அது மாயையின் செயல். பிறருக்கும் இன்பம் விளைவிக்கிற மாதிரி நமக்கும் அதே நன்மை கிடைத்ததுன்னா அது இறைவனுடைய செயல். கோபம் கோபமும் காமமும் குடிகெட்டு போயிற்று. இந்த கோபமும் காமமும் மரணமிலா பெருவாழ்விற்கு முக்கிய தடைகளா இருக்கு. அப்ப இந்த தத்துவங்களை அப்படியே விட்டீங்கன்னா இந்த தத்துவம் வந்து மாயை வந்து இந்த தத்துவங்களை செல்ல பிள்ளையா கொஞ்சி சீராட்டி அது வளர்க்க ஆரம்பிச்சிரும் இந்த தத்துவங்களை. அப்படி அது வளர்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா தத்துவம் எதுவும் நம்ம சொல்றதை கேட்க போறது இல்லை, அது அது பாட்டுக்கும் வேலையை பார்த்துக்கின்னு இருக்கும். அப்போ இந்த தத்துவங்களை வெற்றி கொள்ளணும்னா முதல்ல நம்ம மனசை நம்ம நிலை நிறுத்திக்கணும். மனசை நிலை நிறுத்துறதுக்கு திருப்பி திருப்பி அதுகிட்ட சொல்றதை தவிர வேறு வழியே கிடையாது. கரையா எனது மனக்கல்லும் கரைந்தது. இந்த மனக்கல் இருக்கே கரையும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப இந்த மனத்தை நம்ம வந்து தன்வசப்படுத்த முடியும் அப்படின்றது தான் கரையாது கரையாத எனது மனக்கல்லும் கரைந்தது. குதி குறித்த வேத ஆகம கூச்சலும் அடங்கிற்று. இந்த வேதம் ஆகமங்கள்லாம் இருக்குது பாத்தீங்களா? இந்த வேதமும் ஆகமங்களும் ஆரம்பத்துல இருந்ததே. நீங்க வள்ளல் பெருமான் மறைகளை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பா சொல்லுவார் அகவல்ல ஆரம்பத்துல. இந்த வேதம் ஆகமம் எல்லாம் பிற்காலத்துல பின்னப்பட்டு விட்டதுன்னு சொல்றார். பின்னப்பட்டு விட்டதுன்னா அது வந்து சீரழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். அதுல இருக்கிறது ஒண்ணு, இல்லாததையும் ஒண்ணு சேர்த்தது அப்படின்ற விஷயம் இந்த வேதத்திலையும் ஆகமத்திலையும் வந்துருச்சு. இந்த வேதமும் ஆகமும் தான் இங்க இந்த வர்ணாசிரமத்தை தொடங்கி வைத்தது. தலையில ஒருத்தர் பிறந்தார், தோல்ல ஒருத்தர் பிறந்தார், இடுப்புல ஒருத்தர் பிறந்தார், காலில் ஒருத்தர் பிறந்தார், இதற்கு கீழே பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படின்னு இந்த வேதங்கள்லையும் ஆகமங்களையும் இது ஆரம்பத்துல ஆதி வேதத்துல கிடையாதுன்றத வள்ளல் பெருமான் அகவல்ல சொல்லுவாரு. இந்த வேதத்தை ரொம்ப பாராட்டி சொல்லுவாரு. அதே மாதிரி ஒரு ஓலைச்சுவடி, அந்த ஓலைச்சுவடியை புத்தகமாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு பேர், அந்த புத்தகத்துக்கு பேரு சுப்பிரமணியர் ஞானம்னு பேரு. அந்த சுப்பிரமணியர் ஞானத்துல அவர், அது என்ன புத்தகம் பேர் வந்து சுப்பிரமணியர் ஞானம். அதுல அகத்தியருக்கு முருகப்பெருமான் அகத்தியருக்கு உபதேசம் பண்றார். அகத்தியர் அந்த உபதேசத்தை வாங்கிட்டு இதை ஓலைச்சுவடியில எழுதி வச்சாரு. ஓலைச்சுவடி இன்னைக்கு நூலாக கூட வந்துடுச்சு இந்த புத்தகத்துல. அதுல அகத்தியர் சொல்ற, அகத்தியர் சொல்ல அகத்தியருக்கு முருகர் சொல்றாரு, இந்த மரணம் வந்து எனக்கும் உண்டு. யாரு? முருகர் சொல்றாரு, எனக்கும் மரணம் உண்டு. இதுக்கப்புறம் மகேஸ்வரருக்கு மரணம் உண்டு, சதாசிவருக்கு மரணம் உண்டு, பிரம்மாவுக்கு, விஷ்ணுவுக்கு, மகேஸ்வரருக்கு, சதாசிவருக்கு எல்லாருக்கும் மரணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஆயுட்காலத்தை அதில் குறிக்கிறார். முருகர் வந்து அகத்தியருக்கு சொல்றார், இந்த ஆயுட்காலத்தை குறிக்கிறார். அது கொஞ்சம் நீண்ட ஆயுட்காலம். ஆனா எப்படியா இருந்தாலும் எவ்வளவு நீண்ட ஆயுட்காலமா இருந்தாலும் அது மரணமில்லா பெருவாழ்வு இல்லை. அது ஆயுட்காலம் முடிஞ்சா அவங்களுக்கு ஆயுள் முடிஞ்சிருது, அடுத்த பிறப்பு எடுக்கணும். அதனாலதான் மாணிக்க வாசகர் கூட கோடிக்கணக்கான ருத்திரர்கள், கோடிக்கணக்கான விஷ்ணுக்கள் இருக்கிறாருன்னு அவருடைய பாடல். அப்போ இன்னைக்கு இருக்கிற விஷ்ணு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கிற விஷ்ணுவே இன்னைக்கு இருக்கிற விஷ்ணுவானா அது சந்தேகம். ஏன்னா நிறைய கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அதுல நம்ம அகவல்ல கூட அந்த வரி வரும். அப்போ அதுக்கு வந்து அதுல சொல்லுவாரு அகத்தியர்கிட்ட முருகர், இந்த வேதத்தை இவர் வந்து யாரு? வியாசர் வியாசர் வந்து அதை வந்து பின்னப்படுத்திட்டாரு, வியாசருடைய அப்பா அவர் ஒருத்தர் பின்னப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். இதற்கு முந்தைய வேதத்துல குறைகளற்ற வேதமா இருந்தது. அப்ப இந்த குறைகளோடு இருக்கிற வேதத்தை தான் வள்ளல் பெருமான் கண்டிக்கிறார். அப்ப இந்த அப்ப வேதத்தை கண்டிக்கிறதுனாலயே இது தப்பாயிடாது. வேதம் வந்து பிரிவினையே சொல்லக்கூடாது, எல்லோரையும் ஒன்றுபடுத்த வேண்டும். ஒன்றுபடுத்தாத பிரிவினையை போக்குகின்ற வகையில் இல்லாத பிரிவினையை உருவாக்குகிறதா இருந்தா அது வேதமா, அது கடவுளே சொன்னதாக எப்படி இருக்க முடியும்ன்றதான் அந்த கேள்வி. அதை முருகர் வந்து அகத்தியருக்கு சொல்லியிருக்கிறார். இதை வந்து நம்ம சொன்னோம்னா அது தப்பாயிடும். அது வந்து முருகர் சொன்னது, அகத்தியருக்கு சொன்னது, அகத்தியர் எடுத்து வெளியில சொல்றார். இந்த கருத்தை வள்ளல் பெருமான் உரைநடை பகுதியிலையும் எழுதியிருக்கிறார். இப்போ இது இந்த வேதம் வந்து உண்மையிலே ரொம்ப நிறைய விஷயம் அதுல அடங்கியிருக்கு. இதுல நிறைய விஷயத்தை இடைசர்களா போட்டு போட்டு நிறைய அதை தவறாக்கிட்டதுனால தான் வேதத்து மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் குறித்த வேத ஆகம கூச்சலும் அடங்கிற்று. இந்த இந்த கூச்சல்லாம் வேத ஆகமத்துல கூச்சலே இருக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து இல்லாத பொய்ப்பொருளை சொல்லக்கூடிய, மக்களை வேறுபடுத்தக்கூடிய, விரோதம் செய்யக்கூடிய வகையில் இருக்கிற வேதங்களை தான் குறித்த வேதாகம கூச்சல் அப்படின்னு. அப்ப இந்த வேத ஆகமத்து மேல இருக்கிற பற்றோ அல்லது அது வெறுப்போ நம்ம இல்லாம இந்த சங்கற்ப விகற்பங்கள் இதுலையும் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது குதித்த மனம் உருட்டு குரங்கு முடங்கி. இந்த மனம் இருக்கிற இது வந்து குதித்து கொண்டே இருக்கிறது மனம். இந்த மனம் உருட்டு குரங்கு, இந்த மனம் உருட்டு குரங்கு முடங்கிற்றுன்றார். அப்ப இந்த மனதை வந்து நம்முடைய வழிக்கு கொண்டு வந்து நிறுத்தணும். இப்ப இது நல்ல தருணம்னு சொல்லணும்னா இதெல்லாம் செய்யணும். அப்ப இந்த மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள குதித்த மனமுருட்டு குரங்கு, அதை குரங்குன்றாரு. மனம் இந்த மரத்துல இருந்து குரங்கு அந்த மரத்துக்கு தாவும், அந்த மரத்துல இருந்து வேறொரு மரத்துக்கு தாவும். அது மாதிரி மனமும் அது ஒரு இடத்துல நிலையா நிக்காது. அதனால்தான் குதித்த மனமுருட்டு குரங்கும் முடங்கிட்டு, அதை முடங்க வைக்கணும். அந்த மனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குலைந்தது. வெறித்த வெவ்வினைகள்ன்றதான் மலங்கள், மாயை, இது எல்லாமே அந்த வெவ்வினைகள்ன்ற தலைப்பிலேயே எல்லாமே வந்துடும். வெறித்த வெவ்வினைகளும் வெந்து, இப்ப என்கிட்ட அந்த வினைகள் எதுவும் இல்லை, முற்றாக இந்த வினைகள் எல்லாம் பழைய பாவம் புது பாவம் எல்லாத்தையுமே தீர்த்து கொண்டேன் என்ற நிலை வரும்பொழுதுதான் வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குலைந்தது. விந்தை செய் கொடு மாயை சந்தையும் கலைந்தது. இது நல்ல தருணம், அருள் செய்ய நல்ல தருணம். இந்த விந்தை செய் கொடுமாயை, விந்தை செய் கொடுமாயினா மாயை, மகாமாயை, திரோதையை அப்படின்னு ஒரு மூணு இருக்கு. மாயையே மூணு பிரிவா இருக்கும். இது எல்லாமே விந்தை தான் செய்யும், நம்ம எதிர்பார்க்காத விஷயம் செய்யும். அது சில சமயத்துல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கடவுளே செய்யற மாதிரி நமக்கு நினைச்சுக்குவோம். இது கடவுளால் தாங்க எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது எது கடவுளால் நடந்தது, எது மாயையினால் நடந்ததுன்றத ஒரு விஷயத்தின் மூலமா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நமக்கு மட்டுமே நன்மை செய்யக்கூடியதா ஒண்ணு நடந்ததுன்னா, பிறரை துன்பப்படுத்தி நமக்கு நன்மை தரக்கூடியதா நடந்ததுன்னா அது மாயையின் செயல். பிறருக்கும் இன்பம் விளைவிக்கிற மாதிரி நமக்கும் அதே நன்மை கிடைத்ததுன்னா அது இறைவனுடைய செயல். அப்ப நம்ம ஒரு செயல்ல இருந்து இது மாயையின் செயலா இறைவனின் செயலான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நமக்கு கிடைத்த செயல்னால வேறு யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு வந்ததுன்னு பார்க்கணும். அப்ப வேறு யாருக்கும் பாதிப்பு இல்லாத நமக்கு வந்திருந்ததுன்னா அது இறை செயல். வேறு யாருக்காவது பாதிப்போட வந்ததுன்னா அது மாயையின் செயல் தான். அதை கண்ணை மூடிக்கணும் மாயையின் செயல்னு நம்ம ஏத்துக்கவே தேவை கிடையாது. அது அது வந்து மாயை தான் நமக்கு கொடுக்கும். வ- கடவுள் வேஷம் போட்டுக்குன்னு கூட கொடுக்கும். அது பெரிய தவ யோ தவ யோகி தவ ஞானி மாதிரி வேஷம் போட்டுக்குன்னு கூட கொடுக்கும். ஆனால் அது அதனுடைய அந்த விஷயத்தை பார்க்கணும். இது வந்து நமக்கு மட்டும் நன்மை செய்தா, பிறருக்கு துன்பம் செய்துட்டு பண்ணுதா, இல்லை ரெண்டு பேருக்கும் நன்மை செய்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து வேறுபாடு தெரிஞ்சிக்க முடியும். அது அப்படிப்பட்ட வெறித்த விந்தை செய் கொடு மாயை சந்தையும் கலைந்தது. இந்த அதுதான் இந்த கொடு மாயை சந்தைன்றது ஒரே கூச்சல், குழப்பம், ஆரவாரம். அதனால தான் அந்த இடத்துல சந்தைன்னு போடுறாரு. அப்போ இந்த இடம் வந்து அமைதியற்ற சூழல் நிலவுகிற இடம் தான் மாயை இருக்கிற இடம். அப்போ இந்த அமைதியற்ற சூழல்ல இருந்து நமக்கு ஒன்று கிடைச்சதுன்னா அது எப்படி நல்லதா இருக்க முடியுன்றதான் நம்ம யோசிச்சு பார்த்து முடிவெடுக்க. அந்த முடிவு நம்ம தான் எடுக்கணும். அது வந்து யாரும் நம்ம சொல்ல முடியாது.